Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழன் விடியலில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ தேடும் தேடல்களை எல்லாம் உன் எண்ணத்தில் வைத்திருக்கிறாய். சரி, செயல்களின் வேகம் இருக்கிறது. ஆனால் உன் புத்தியிலும் மனதிலும் அதற்கான வேகம் இருக்கிறதா? அதை கவனித்தாயா? வேகம் என்பது செயல்களால் இருப்பது அல்ல. புத்தியிலும் மனதிலும் ஒன்று சேர சங்கமித்த வேகம் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் உயர்த்தி நிற்கும். வேகத்தையும் செயலுக்கான செயல்பாடுகள் எல்லாம் வாய் வார்த்தைகளில் சொல்வதையும் திட்டமிடுதலையும் முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பயத்தை ஏற்படுத்தும். அதற்காகத்தான் இரண்டு முறை சொன்னேன். அந்த பயம் உனக்கான செயலை செய்ய விடாமல் உன்னை முடக்கிவிடும். உன் ஆற்றலை குறைத்து கொண்டு வரும். அந்த பாதையின் அழகை உன்னால், உன் மனதால், உன் புத்தியால் அதை முதலில் உணர்ந்து அதற்கான இடத்தை உன்னில் அமைத்துக்கொள். பிறகு பார், அந்த பயணத்தின் வானவில்லாய் எல்லா வண்ணங்களின் வர்ணஜாலங்கள் கொண்டு இருக்கும். நீ ஒரு வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயின் தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த செல்ல குழந்தை, பிறந்த என் செல்ல உயிர் நீதான் என் செல்ல பிள்ளையே. உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும். இந்த சொற்களின் பேர் அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்துவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் தன் உன் சாயப்பா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டேன். எப்போதும் உன் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இதையெல்லாம் சரி செய்யுங்கள் சாயப்பா என்று நீ கேட்பது என் காதில் விழுகிறது. உன்னை வெறுப்பவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் இவர்களை கடந்து போகத்தான் ஆக வேண்டும். அதற்காக தைரியமாகவும் தன்னம்பிக்கை உள்ளவனாக இருந்தால் மட்டுமே நீ இந்த மாதிரியான ஒரு சூழலில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். குறை சொல்பவர்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியாது. மற்றவர்களை பார்த்து முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களாலையும் ஜெயிக்க முடியாது.
உன் வாழ்க்கையில் உன் கனவை நோக்கி, உன் லட்சியத்தை நோக்கி ஓடினால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். என் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதே, என்ன செய்வது என்று ஓரமாக போய் உட்காராமல் எப்படி அடுத்த நிலைக்கு, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லலாம் என்று யோசனை செய். உன் மனது மன உளைச்சலிலோ மன காயத்திலோ இருக்கும் பொழுது இந்த கேள்வியை கேட்க பழகிக்கொள். அடுத்து என்ன செய்ய வேண்டும், நம்மளால் இதை அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசனை செய். இந்த கேள்வியை கேட்க பழகிக்கொள். நீ முன்னேற வேண்டுமென்றால், நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீதான் அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். உனக்காக பலர் யாரும் வந்து உனக்கு பாதையை கடந்து செல்ல மாட்டார்கள். நீதான் அந்த பாதையை கடந்து செல்ல வேண்டும். நீ வாழ்க்கையில் எந்த நிலைக்கு சென்றாலும் குறை சொல்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் நீ ஜெயிக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் அவர்கள். நீ முன்னேறக்கூடாது என்று ஆசைப்படுபவர்களும் இருப்பார்கள். உன் வளர்ச்சியிலே போட்டி போடுபவர்களும் இருப்பார்கள். உன்னை வெறுப்பவர்கள் முன்பு வெற்றி பெற்று காட்டு. உன்னுடன் போட்டி போடுபவர்களிடம் வெற்றி பெற்று காட்டு. உன் திறமையே பதில் சொல்லிவிடும். சோர்ந்து போய் விடாதே, துவண்டு விடாதே. நீ ஜெயிக்கக்கூடாது என்று ஆசைப்படுபவர்கள் முன்பு நீ ஜெயித்து காட்டு. இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் மீதும் என் மீதும் உள்ள நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ போராடி போராடி என் செல்லமே களைத்து போய்விட்டாய். எல்லா தெய்வங்களையும் நீ மனதார வழிபடுகின்றாய். உன் செயல்களில் எந்த தவறும் இல்லை. உன் போராட்டத்துக்குரிய பரிசை பெறப்போகின்றாய். உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து உனக்காகவே சொல்கிறேன், கேட்டுக்கோ. வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயித்து விட்டாய் என் செல்லமே, ஜெயித்து விட்டாய். இனி உனக்கு கவலை கஷ்டங்கள் எதுவும் இல்லை. என் செல்ல குழந்தை, நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன் வாழ்வு செழிப்புடன் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நீ உன் வாழ்க்கை துணையுடனும் உன் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய், வாழப்போகிறாய். அத்தகைய சூழல் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தலைகாத்து உன்னை தலைகாத்து சத்தியத்தை ஜெயிக்க வைத்து விட்டதல்லவா? இனி எல்லாமே உனக்கு நன்மைகளாக தேடி வரும். செல்வங்கள், உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், சொந்த பந்தங்கள் என அத்தனையும் உனக்கே பரிசாக தருகிறேன். ஏனென்றால் உன் கடினமான உழைப்பிற்கு உன் சாயப்பா தரும் அன்பான பரிசுடன் வாழப்போகிறாய். இப்பொழுது என் செல்ல குழந்தைக்கு சந்தோஷம்தானே?
இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்டது கண்டதும் பனி விலகுவது போல விலகப் போகிறது. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இனி எல்லாம் இன்பமயம்தான். மங்களகரமான நிகழ்ச்சி கூட நடக்கப் போகிறது. ஏனென்றால் நீ பட்ட வழிகள் எல்லாம் பஞ்சாகப் போகிறது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று நினைக்காதே. உனக்கு கிடைக்காமல் வேறு யாருக்கு கிடைக்கும்? உனக்கு கிடைக்காமல் வேறு யாருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயமாக உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். ஏனென்றால் உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டுமே. அதனால் முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வர அல்ல, உன் லட்சியத்தை தொடும் வரை. பிறகு பார், உனக்கானது எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அதுவும் நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதற்காக எல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது. உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை அன்பை புரிந்து உன்னை தேடி அவர்களே வரப்போகிறார்கள். ஆம் செல்லமே, நீ பட்ட எல்லா வேதனைகளிலிருந்தும் இதோ விடுபடப் போகிறாய். கூடிய விரைவில் அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டப்போகிறது என் செல்லமே. ஆம், நாளை வியாழன் விடியலில் உனக்கான பல அற்புதங்களும் இரட்டிப்பான சந்தோஷமும் நடக்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான காலம் நாளை காலையில் இருந்து ஆரம்பிக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.